தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் 16 சம்பவம் இருக்கு. வீடியோ மூலமாக அழைப்பு கொடுத்த சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பை வலியுறுத்தி மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்குங்க. குறிப்பாக இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் ஐயா மணியரசன் மற்றும் தமிழ் தேசிய அரசியலை விரும்பக்கூடிய பல தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த பேரணி என்பது மிகவும் எழுச்சிகரமானதாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று ஒரு காணொலி மூலமாக இந்த பேரணியில் கலந்து கொள்ள நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு பேரழைப்பு கொடுத்திருக்காருங்க. முதல்ல அண்ணன் பேசின காணொலியை இணைச்சி வர்ற நீங்களே பாருங்க.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் என்னும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னின்று நடத்துகிறது. தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், தமிழ் தேசிய அரசியலின் பேராசான் நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் பல்வேறு தளங்களில் களங்களில் மக்களின் பிரச்சனைகளுக்காக இயங்கி வருகிற, போராடி வருகிற மிக முதன்மையான அரசியல் இயக்கங்களின் தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்று இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க இருக்கிறார்கள். மான தமிழ் மக்கள் எல்லோரும் நாம் மறக்காமல் கூட வேண்டும். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது இங்கு மீதித்தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கங்களை முன்வைத்து இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். வருகிற 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு இடம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு. எல்லோரும் கூடுவோம், இனத்தின் உரிமையை மீட்போம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க சாதிவாரி கணக்கெடுப்பே சரியான சமூக நீதி. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். நாம் தமிழர்.
அதாவதுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தியும் சமூக நீதியை காக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் பஞ்சமி நிலத்தை மீட்டாக வேண்டும் என்று வலியுறுத்தி அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.